Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். நட்டா வரும் நேரம் பார்த்து சட்டென அண்ணாமலை இரவோடு இரவாக போட்ட உத்தரவு. பாஜகவின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா சென்னை வருவதையொட்டி பாஜகவின் தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை முக்கியமான உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளாராம். சென்னையில் வருகின்ற பதினொன்றாம் தேதி நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா கலந்து கொள்வார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பாஜகவின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா சென்னை வருவதையொட்டி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனையும் பொதுக்கூட்டமும் பதினோராம் தேதி நடக்கின்றது. இதனையொட்டி சென்னையில் பெருங்குடி, சோழிங்கநல்லூர், நந்தனம் ஆகிய மூன்று இடங்களில் பாஜக சார்பில் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கோரி போக்குவரத்து போலீசாரிடம் விண்ணப்பம் அளிக்கப்பட்டது. ஆனால் இந்த மூன்று இடங்களிலும் பொதுக்கூட்டம் நடைபெற்றால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என கூறி சென்னை காவல்துறையினர் இதற்கு அனுமதி அளிக்கவில்லை. ஏற்கனவே மெட்ரோ பணிகள் நடப்பதால் அங்கே கடுமையான போக்குவரத்து நெரிசல் அதிகம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஷெனாய் நகர் பகுதியில் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டு காவல்துறைக்கு பாஜக சார்பில் கடிதம் அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இறுதியில் பொதுக்கூட்டத்தை சென்னை அமைந்தகரையில் உள்ள செயின்ட் ஜார்ஜ் பள்ளி வளாகத்தில் நடத்த கடைசியில் முடிவு செய்யப்பட்டிருந்தது. இதற்கு போலீஸ் அனுமதியும் பெறப்பட்டது. இந்த நிலையில் அமைந்தகரைக்கு பதிலாக மின்ட் பகுதியில் பொதுக்கூட்டத்தை நடத்தலாம் என அண்ணாமலை நேற்று இரவு உத்தரவிட்டிருப்பதாகவும் அதனால் பொதுக்கூட்டம் நடக்கும் இடம் மாறுகிறது என்றும் தமிழக பாஜகவிலிருந்து தகவல்கள் கிடைத்துள்ளது. இப்படி அடிக்கடி இடமாற்றம் ஏற்பட்டது ஏன்? சரியாக முன்கூட்டியே திட்டமிடாமல் போனது ஏன் என்கின்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் பாஜக மூன்றாவது அணியை லோக்சபா தேர்தலுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன்படி பாஜக plus O Panneerselvam plus T T V Dhinakaran plus பாரிவேந்தரின் I J K மற்றும் சில சிறிய கட்சிகள் இணைந்து மூன்றாவது கூட்டணி அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன்படி ஏற்கனவே பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்பதில் அதிமுக உறுதியாக இருக்கின்றது. அதிமுக பாஜக மோதல் காரணமாக அந்த கூட்டணி முறிந்தது. இதனால் பாஜக தனியாக மூன்றாவது அணியை உருவாக்க முயன்று வருகின்றது. பாஜக உருவாக்கும் இந்த அணியில் பாமக, தேதிமுக ஆகிய கட்சிகளும் இணையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோர் வழங்கும் முக்குலத்தோர் வாக்குகள் பாஜகவிற்கு சாதகமாக மாறும். மேலும் பாமகவின் வன்னியர் வாக்குகள், தேதிமுகவிடம் இருக்கும் இரண்டு மூன்று சதவீத வாக்குகள் பாஜகவிற்கு சாதகமாக மாறும் வாய்ப்புகள் உள்ளன. இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் தொடர்பான கருத்து கணிப்பு ஒன்று வெளியாகி விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. லோக்சபா தேர்தலுக்கு தமிழ்நாட்டில் பாஜக உருவாக்கியிருக்கும் கூட்டணியை டெல்லி பாஜக விரும்பவில்லை என்று கூறப்படுகின்றது. அதாவது தமிழ்நாட்டில் அதிமுக இல்லாமல் உருவாக்கப்படும் கூட்டணியை டெல்லி பாஜக விரும்பவில்லையாம். இந்த நிலையில்தான் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா பிப்ரவரி பதினொன்றாம் தேதி சென்னை வருகை புரிய உள்ளார். பிரதமர் மோடி பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னை வருகை புரிய உள்ளார். அதற்கு முன்பாக நட்டா கூட்டணியை இறுதி செய்ய உள்ளார். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.